ஒருத்தர் ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்குது அப்படின்னா அடுத்து வீட்டில் அதே வீட்டில் அடுத்து பிறக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் புதன் டேமேஜாக இருக்கும். எப்படி டேமேஜாக இருக்கும் அப்படின்னா புதன் ராகுவோட சேர்ந்துருக்கும், அல்லது புதன் தனது ஆட்சி உச்ச நீச வீடுகளில் இருக்கும். சனி கேது இருக்கிறவங்க வீட்டில், அல்லது புதன் சனி சேர்ந்திருக்க சில வீடுகளில், புதன் சனி கேது சேர்ந்திருக்க வீடுகள்லையும் இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். கடவுள் புனிதமானவர். சரி, அவர் யார் பார்த்தா? யாருமே பார்க்கல, இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிறோம். நம்ம மீறி ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு, நம்மளும் அதன்படி இயங்கிட்டு இருக்கிறோம், நம்புகிறோம். அதுக்கு பேர் கடவுள், நம்ம பேர் வச்சிருக்கிறோம். இறந்து போனவங்களை கடவுள் ஸ்தானத்தில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். சாமிக்கே மாலை போட்டாலும் என்ன இருப்பதுன்னு கேட்குறேன் நான். நீங்கள் இறந்து போனவங்களை விட்டுருங்க, சாமிக்கு ஃபோட்டோ போட்டுட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதுக்கு மாலை போட்டு என்ன ஆயிரப்போகுதுன்னு கேட்குறேன். நீங்கள் இந்த சாமி ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு ரொம்ப தெய்வ பயபக்தி, அதான் கும்பிட வேணாம்னு சொல்ல, கும்பிடுங்க, நல்லபடியாக கும்பிடுங்க. நானும் கும்பிட்றேன்.
சந்தோஷம்.
என் பையனோ என் பிள்ளையோ வரும்பொழுது எங்கள் அப்பா அம்மாவை கூட அவன் பார்த்துருப்பானா பார்க்கலையான்னு தெரியாது. இதாண்டா உங்கள் பாட்டி, இதாண்டா உங்கள் தாத்தா, இப்படி தாண்டா இருந்தாங்கன்னு அடையாளம் சொல்கிறதுக்காக தானே தவிர வச்சு வழிபடுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. இன்னைக்கு நம்ம கூட வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. இன்னைக்கு நம்ம பதிவுல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கன்னி சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் வந்து சில குடும்பத்துல வந்து பெண்களுக்கு வந்து கல்யாணமே ஆகாம இருக்கும். இதுல ரெண்டு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம். சில பேர் அவங்க விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்காம இருப்பாங்க. சில பெண்கள் தள்ளப்படுறாங்க அந்த சுச்சுவேஷனுக்கு. சோ இவங்க இறந்துட்டாங்கன்னா தான் அந்த குடும்பமே அவங்கள கன்னி சாமியாலாம் வழிபடும். இது வந்து முட்டாள்தனம் அப்படின்னு சொல்றதா இல்ல உண்மையாலுமே இப்படி ஒரு விஷயம் இருக்கான்றதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆன்மீக உலக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதாவது நான் சொன்ன மாதிரி ரெண்டு கேட்டகரியா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு சில பேர் வந்து குடும்பத்துல பாத்தீங்கன்னா இது அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு 2025 வரைக்குமே இது ஃபாலோ ஆயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். சில பெண்களுக்கு வந்து கல்யாணமே ஆகாதுங்க சார். ஒண்ணு உடல் ரீதியா இல்ல மன ரீதியா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும், வீட்டுல அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஒரு சில பெண்கள் இல்ல எனக்கு கல்யாணத்துல நாட்டம் இல்லை அப்படின்றவாங்க. இது என்ன கேட்டகரி சார்?
முதல்ல ஒரு கேள்வி என்னென்னா, நிறைய பெண்களுக்கு கல்யாணமே இல்லாமல் அப்படியே ஒரு தலைமுறை வந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
யாரோட ஜாதகத்திலேயாவது அந்த குடும்பத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் தான் பெண்களை குறிக்குதுங்க.
ம்
அந்த வீட்டில் பிறந்த பிள்ளைங்களை புதன் அப்படிங்கிற கிரகம் குறிக்குது. எங்கள் ராஜாடி மெத்தடில் புதன் வக்கரமாக இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் திருமணம் அந்த பெண்களுக்கு வாழ்க்கையே சிக்கலாகிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஏதோ ஒரு காரணத்தில் கல்யாணம் அவங்களுக்கு ஆகாமல் இருக்குன்னு அவசியம் இல்லை, கல்யாணம் ஆனாலும் கூட ஏதோ ஒரு வாழ்க்கை ஏதோ ஒரு விதத்தில் அவங்க சிக்கலாகிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு ஸ்ட்ரகிளான லைஃப் அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் சின்ன வயசில் இந்த குழந்தைங்க இறந்து போகிறது, பெண் குழந்தைகள் குறிப்பாக இறந்து போகிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
மெயினாக வந்து தண்ணியில் அடிபடுறது அல்லது காரணமே இல்லாமல் ஜுரத்தால் இறந்து போயிடுறாங்க. நல்லா இருந்துச்சு, காய்ச்சல் தான் 2 நாள் தான் இருந்தது, 3ஆவது நாள் அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த குழந்தைகளை இறந்து போனாங்க அப்படின்னா கிராமங்களையும் சரி, முந்தி இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் வரைக்கும் அவங்க தோட்டத்துலேயே அவங்க வீட்டிலேயே வந்து புதைச்சிருவாங்க இல்லைங்களா. அந்த ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் வெளியில் கொண்டு போவாங்க. குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அந்த வீட்லேயே இருந்தவங்க புதைச்சிருவாங்க. அதைத்தான் வந்து அவங்க கன்னி தெய்வ வழிபாடாக பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து அப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது அப்படியே அடுத்துட்டு இருக்கும். ஒருத்தர் ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்குது அப்படின்னா அடுத்து வீட்டில் அதே வீட்டில் அடுத்து பிறக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் புதன் டேமேஜாக இருக்கும். எப்படி டேமேஜாக இருக்கும் அப்படின்னா புதன் ராகுவோட சேர்ந்துருக்கும், அல்லது புதன் தனது ஆட்சி உச்ச நீச வீடுகளில் இருக்கும்.
ம்
இப்போ இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீட்டில் ஒன்று கல்யாணம் ஆகாமையே பிள்ளைங்க இருக்கிறாங்க, அல்லது கல்யாணம் ஆனாலும் ஒரு ஸ்ட்ரகிளான லைஃப்பில் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த அடிக்கடி வீட்டில் கோவிச்சுக்கிட்டு பேக்கை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வர்ற பிள்ளைகள்லாம் வாங்கி பிள்ளை ஜாதகத்தில் வாங்கி பாருங்கள், புதன் ஏதாவது ஒரு இடத்துல அடி வாங்கியிருக்கும், அல்லது அவங்க அப்பா ஜாதகத்தில் புதன் அடி வாங்கியிருக்கும்.
ம்
அவங்க அண்ணன் தம்பி இருக்கிறான்ல, அவன் ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா அவன் நாங்களும் நிறைய நாள் பார்த்தோன்னே கேட்டிருக்கிறோம். சும்மா அவர் வேறு ஏதோ கேள்வி கேட்பார், ஜாதகத்தை வாங்கி பார்த்தோன்னே என்னப்பா உன் சகோதரி வாழ்க்கை எதுவும் பிரச்சனையாக இருக்குன்னா, ஆமாங்க மாமாவோட சண்டை போட்டு பேக்கு தூக்கிட்டு வந்துருச்சு, வீட்டில் 2 வாரமாக வீட்டில் இருக்குது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. அவங்க அடமண்ட்டாக இருக்காங்கன்னு அவசியம் இல்லைங்க, அந்த மாதிரி அவங்க லைஃப் அமைஞ்சிருது. அப்போ அங்கே போய் வாழ்கிறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறப்ப அப்போ நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது, இல்லைப்பா இந்த மாதிரி தான் இருக்குது, நான் என்னென்னு அப்படி ஆளை உங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கொடு, அல்லது உங்கள் சகோதரிக்கு சொல்லு, விளக்கம் சொல்லு, இந்த மாதிரி இருக்குது, இப்படி தான் இருக்கும் லைஃபு, கொஞ்சம் அனுசரித்து இருந்துக்கோன்னு சொல்லி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ யாரோட ஜாதகத்துல எல்லாம் புதன் நான் சொன்ன இடங்கள்ல இருக்குது, ஆட்சி உச்ச நீசமாக இருக்குது அப்படின்னாலும், புதன் வக்கரமாக இருந்தாலும் அவங்க வீட்டில் அக்கா தங்கச்சிகளோ அல்லது அந்த வீட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கை கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோங்க. அதே மாதிரி அந்த சனியும் கேதுவும் ஒரு சில இடங்களில் சேர்ந்துருக்கும். ஒரே கட்டத்தில் இருந்தாலும் சரி, திரிகோணத்தில் அமைப்பில் இருந்தாலும் சரி, சனி கேது இருக்கிறவங்க வீட்டில் அல்லது புதன் சனி சேர்ந்திருக்க சில வீடுகளில், புதன் சனி கேது சேர்ந்திருக்க வீடுகள்லையும் இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இல்லை சார், நீங்கள் சொன்ன மாதிரிலாம் இல்லை இருக்குது, எங்கள் வீட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி அமைப்பில் இருக்குது, ஆனால் என் பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சு, என் அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்பப்போ சிக்கலாகியே அவங்க வண்டி ஓடிட்டுருக்கும்.
ம்
நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, எந்த நேரமும் அந்த வீட்டில் அந்த பொம்பளை பிள்ளையை பற்றி சிந்தனை இருக்கிற மாதிரியே அவங்க லைஃப் இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
ம்
ஏதோ ஒரு விதத்தில் அங்கேருந்து ஃபோன் வந்தாலே இன்றைக்கி என்ன பிரச்சனை சொல்கிறா போகிறாளோ அப்படிங்கிற மாதிரியே இருக்கும்.
என்னத்தை பண்ண போறாங்களோ
அப்போ அந்த பயத்தை, அந்த எதிர்பார்ப்பை, அந்த கியூரியாசிட்டியை இந்த புதன் வக்கரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சார். ஒரு சின்ன சந்தேகம் சார். அதாவது கடவுள் அப்படின்றது வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாருமே மனுஷர்கள், ஆசை பாசை எல்லா அபிலாஷை நிறைஞ்ச ஒரு மனுஷங்க தான் நம்ம. ஆனா ஒரு பெண் இறந்துட்டா அப்படின்னு வைங்களேன், நான் சொல்றது அந்த கன்னியா, கல்யாணமாகாத கன்னி பெண் இறந்துட்டாங்கன்னா எப்படி சார் அவங்கள கன்னி சாமி அப்படின்னு சொல்றாங்க?
கன்னி தெய்வம்
அப்ப கடவுளுக்கு நிகரா கொண்டு போயிடுறாங்களே சார்.
அது அவன் மனநிலை தானேங்க. இப்போ கடவுளை யார் தான் பார்த்தா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கடவுள் புனிதமானவர், சரி அவர் யார் பார்த்தா? யாருமே பார்க்கல, இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிறோம். நம்ம மீறி ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு, நம்மளும் அதன்படி இயங்கிட்டு இருக்கிறோம், நம்புகிறோம். அதுக்கு பேர் கடவுள் நம்ம பேர் வச்சிருக்கிறோம். இறந்து போனவங்களை கடவுள் ஸ்தானத்தில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி பார்த்தாங்க நீங்கள் வந்து இதை கேள்வி கேட்குறீங்க இல்லையா? நிறைய வீட்டில் வயசானவங்களும் இறந்ததுக்கப்புறம் ஃபோட்டோ போட்டு மாலை போட்டு யார் கும்பிடுவோம்?
சாமியை தான்.
சாமி தான் கும்பிடுவோம். அவங்களையும் சாமியை தான் வச்சு கும்பிட்டுருக்குறோம். உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வந்து சாமியாக வணக்கத்துக்குரியவங்களாம் இல்லை. இறந்து போன உடனே அவரை தூக்கி போட்டாவை தூக்கி மாலையாக போட்டு சாமியாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
எனக்கு ஒரு சந்தேகம் இப்ப திருப்பி, அப்போ நம்ம எல்லார் வீட்லயுமே வந்து இறந்தவங்களுக்கு மாலை போடுறது வந்து சாமின்னு நினைச்சு போடுறோமா, இல்ல அவங்களுக்கு கொடுக்குற மரியாதைன்னு நினைச்சு போடுறோமா?
சரி, சாமிக்கே மாலை போட்டாலும் என்ன இருப்பதுன்னு கேட்குறேன் நான். நீங்கள் இறந்து போனவங்களை விட்டுருங்க, சாமிக்கு ஃபோட்டோ போட்டுட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதுக்கு மாலை போட்டு என்ன ஆயிரப்போகுதுன்னு கேட்குறேன். நீங்கள் இந்த சாமி ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு ரொம்ப தெய்வ பயபக்தி, அதான் கும்பிட வேணாம்னு சொல்ல, கும்பிடுங்க, நல்லபடியாக கும்பிடுங்க, நானும் கும்பிட்றேன், நல்லபடியாக இருக்கட்டும்.
சந்தோஷம்.
ஆனால் இந்த எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த சாமி போட்டால் ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் அப்படியே நீங்கள் ஃப்ரேம் கடைக்கு, ஃபோட்டோ ஃப்ரேம் கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, அந்த சாமி ஃபோட்டோவை எல்லா லென்த்தாக இருக்கும். அந்த ஃப்ரேம் ஃபோட்டோ கடையில் நிறைய லென்த்தாக இருக்கும். அதில் நிறைய முருகர் படம், விநாயகர், அந்த 5 லட்சுமி 5 ஃபோட்டோ இருக்கிறது, அஷ்டலட்சுமியாக இருக்கட்டும், இந்த திருப்பதி விநாயகர், முருகர், மகாலட்சுமி, சரஸ்வதி, மெயின் அந்த 5 ஃபோட்டோ தான் இருக்கும். இதெல்லாம் லைனாக இருக்குங்களா, அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வைப்பாங்க. சில ஃபோட்டோ ஃப்ரேம் கடையில் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அவன் வந்து அழகாக புகையில போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு கை கூட கழுவாமல் அந்த சாமி ஃபோட்டோவை எடுத்து விரிச்சுக்கிட்டு இருப்பான்.
ஆமா ஆமா,
அவனுக்கு அது தொழில், அது தொழில் பார்த்துட்டு இருக்கிறார் அவர். சரிங்களா? இது எல்லாம் கட் பண்ணி அப்புறம் ஃப்ரேம் எல்லாம் கட் பண்ணுவார். ஒரு லென்த்து கண்ணாடி இருந்துச்சுன்னா இந்த கை இந்த கை பிடிச்சிக்கிட்டு காலில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே கட் பண்ணுவார்.
கால்ல பாத்திருக்கேன் நான் கூட.
பார்த்துருக்கீங்க இல்லையா? அப்போ சாமி போட்டோ மிதிக்கலாமா அவர்?
கரெக்ட் இல்ல?
அவருக்கு அது தொழில், அவர் தொழிலுக்கு அதை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதையெல்லாம் வாங்கிட்டு வந்து நமக்கு வந்து கொடுத்தோடனே நம்ம வாங்கி பயபக்தி அதுக்கு ஒரு மாலையும் அது ஒரு சூடம் கொளுத்து போட்ட உடனே அது கடவுளாக மாறிடுறது இல்லைங்களா? வீடு காலி பண்ணும்போது அதை தூக்கி வந்து இன்றைக்கி வந்து நம்ம பத்திரமா எடுத்து வைக்கிறோம். இப்போல்லாம் சென்னை மாதிரி பெரிய ஊரில் பேக்கர்ஸ் வந்துட்டாங்க. அவங்க தான் வீட்டை காலி பண்ணி எல்லாம் வைக்கிறாங்க. அவங்களாம் தூக்கி தூக்கி டம்மு டம்முன்னு போட்டுருவாங்க. தூக்கி போட்டுட்டு நிறைய என்கிட்ட கேட்டுருக்குறாங்க, சார் இன்னைக்கு பாருங்கள் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டுட்டு வர்றேன், சாமி போட்ட விழுந்து கண்ணாடி விழுறீங்க சார், என்ன சார் செய்யுதுன்னு கேட்குறாங்க.
இது ஏதோ தோஷமான்னு கேட்குறாங்க.
இது நார்மல் தானே சார்?
ஆமாம், ஆனால் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை அது ஒரு சென்டிமீட்டர் லாக் ஆகிட்டாங்க. அப்புறம் என்ன இதுக்கு என்ன சார் செய்யணும்னு கேட்டாங்க. தூக்கி போட்டு வேறு சாமி போட்டால் வச்சுக்கோங்கம்மா. இது ஒரு பெரிய கேள்வியா இல்லைங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் கும்பிட்டாலும் கும்பிடாட்டியும் நீங்கள் அவங்களுக்குள்ள இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சாமி ஃபோட்டோவில் சாமி இருக்காரு, நம்ம எல்லாமே நம்ம நம்பிக்கை தானே. உண்மையிலே அதில் தான் இருக்கிறாரா? அவர் எல்லா பக்கமும் இருக்கிறாருல, அப்புறம் எதுக்கு அது வச்சுங்கன்னா இப்போ அப்போனா அப்பா அம்மாவை ஏன் ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னு கேள்வி இருக்குது. அடுத்த தலைமுறைக்கு நான் அடையாளம் காட்டுறதுக்காக. ஏன்னா என் பையனோ என் பிள்ளையோ வரும்பொழுது எங்கள் அப்பா அம்மாவை கூட அவன் பார்த்துருப்பானா பார்க்கலையான்னு தெரியாது. இதாண்டா உங்கள் பாட்டி, இதாண்டா உங்கள் தாத்தா, இப்படி தாண்டா இருந்தாங்கன்னு அடையாளம் சொல்கிறதுக்காக தானே தவிர வச்சு வழிபடுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. கடவுளும் அப்படித்தான்.
மிக யதார்த்தமான ஒரு பதில் சார். அதாவது வந்துட்டு என்ன சொல்றதுனே தெரியல, அவங்கவுங்களோட மனசு அவங்கவுங்களோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ இந்த ஃபேமிலி ரீதியா நிறைய பேருக்கு வந்து கல்யாணமே ஆகாம வாழையடி வாழையா சில பெண்கள் அப்படியே இருந்துடுறாங்க இல்லையா? இதுக்கு வந்து நிவர்த்தியா எதுவும் பண்ண முடியாதா?
இப்படி இருக்கவங்களும் பெரும்பாலும் வந்து அந்த வீட்டில் ஜாதி மாதிரி மதம் மாதிரி கல்யாணம் பண்ணி போகிறாங்க இல்லைங்களா? அப்போது அதோட இந்த ஆர்ஜின் கட்டாகி அடுத்த புதுசாக அந்த வீட்டில் இன்னொரு குடும்பம் வருது. அதுக்கப்புறம் இந்த இதோட வந்து கட்டாயிடுதுன்னு நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறேன்.
ஓ, அப்போ ஆமா ஆமா, ஒரு மாற்றம் வந்துருது.
வருது இல்லைங்களா? இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க சொந்தத்தில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இப்போ அந்த வீட்டில் யாராவது ஒரு கல்யாணம் இல்லாமல் இருக்காங்க, அல்லது அந்த வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை இறந்தது, கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் கன்னி தெய்வ வழிபாடு வீட்டில் வச்சு கும்பிட்டுருக்குறாங்க இல்லைங்களா? இது அந்த குடும்பத்துக்கு அடுத்தடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இது கடத்துதுன்னு தான் நான் பார்க்குறேன். இது எடுத்து கும்பிட, ஏன்னா விவேகானந்தர் சொல்கிறார் இல்லைங்களா, எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாயின்னு.
ம்
அப்போ என் வீட்டில் ஏற்கனவே இறந்து போன ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சரியில்லை, வாழ்க்கை சரியில்லாமல் இறந்து போயிருக்கிறாங்க.
ம்
சின்ன பிள்ளை இறந்து போக கூட நம்ம விட்டுருவோம்.
ம் ம்.
வாழ்க்கை சரியில்லாமல் அவங்க மண்ணை ஊற்றி கொளுத்துக்கிட்டவங்க, கிணத்துல விழுந்து செத்தவங்க, ஏதோ ஒரு காரணத்துக்கு இப்போல்லாம் அது குறைஞ்சிருச்சு. நம்ம முந்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இறந்து போய் எடுத்து வச்சு கும்பிட்டுருக்காங்களா, அதுவே தேவையில்லைங்கிறேன். இருந்தாங்க, இன்னைக்கு இல்லை, அவ்வளோதான். அதை நம்ம நினச்சிக்கிட்டு விட்டுற வேண்டியதானே தவிர அது கரெக்டாக மாதம் மாதம் அந்த திதி, வருஷ வருஷம் திதி கொடுக்கறது, அவங்க இறந்து போன நட்சத்திரத்தை அன்னைக்கோ அவங்க இறந்து போன திதி அன்னைக்கோ இது பண்ணுறது, பிண்டம் முடி, இதெல்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா அதோடைய ஃபீல் இன்னும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கடத்துற மாதிரி ஆயிரும். அதனால் அதோடு அதை நிப்பாட்டணும். என்னை கேட்டால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது தான், ஆனால் நடந்துருச்சு. அப்போ அவங்க நினைக்காம இருந்தால் எதுவும் குத்தமாயிருமோ அப்படின்னா அப்படி ஒன்றும் தேவையில்லை. இங்கே எதுவுமே குத்தம் கிடையாதுங்க, எல்லாமே சுத்தம் தான். நம்ம மனசு தான் இருக்குது குத்தம்.
மிக சிறப்பு சார், நன்றி சார்.
வணக்கங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.